Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மயிலுக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு இப்போ மறு வீட்டு அழைப்புக்காக நம்ம பாண்டியனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. பாண்டியனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததும் இப்போ மயிலோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க கோமதி கிட்ட, என்ன சம்மந்தி மொத்தம் நீங்கள் 3 பையன் பெற்று வச்சுருக்கீங்க, அப்போ 3 பேருக்கு வந்து சரா சைடு ரூம் விட்டுருக்கணும்ல, நீங்கள் இவருக்கு வந்து இப்போ ரூம் என்ன ரெடி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே புதுசாக தாங்க கல்யாணம் ஆச்சு, அதோட சூழ்நிலை சுச்சுவேஷன் உங்ககிட்ட சொல்லிட்டேன். சரவணனுக்கு நாங்கள் ரூம் ரெடி பண்ணுறோம், இந்த ரூமை தான் ரெடி பண்ண போகிறோம்னு சொன்னதும் உடனே மயில் வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா இது ரொம்பவே வந்து குலுக்கமாக இருக்க மாதிரி இருக்குமா, ரொம்ப சின்ன ரூமாக இருக்குன்றாங்க. உடனே மயிலோட அம்மா வந்து அந்த மீனாவுடைய ரூம் தாண்டி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஏசி எல்லாமே போட்டிருக்காங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கு அம்மா, எனக்கு அந்த ரூம் வேணும். ஆனால் எங்கேம்மா இவங்க கொடுப்பாங்களா? ஏன் கொடுக்க மாட்டாங்க? இந்த வீட்டோட மூத்த மருமகன் நீ, புரியுதா? அதனால உனக்கு தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க, அந்த ரூமை வாங்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு அங்கே மயிலோட அம்மா போயிட்டு கோமதி கிட்ட, இங்கே பாருங்கம்மா, என்னுடைய பொண்ணை நாங்கள் ரொம்பவே செல்லமாக வளர்த்துட்டேங்க, அதனால என்னுடைய பொண்ணுக்கு இந்த ரூம் பிடிக்கலையா, அவள் ரொம்பவே ஃப்ரீடமாக கம்ஃபர்டபுளாக இருந்தவ இந்த ரூம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை பயங்கர ஷாக் ஆகுறாங்க கோமதி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.